Hi guys, welcome to Cine Times Babu family. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாட்றம்பள்ளிக்கு தான் வந்திருக்கோம். காரணம் இன்றைக்கி சண்டே. சண்டேனாவே நான்வெஜ் இல்லாமல் இருக்கவே இருக்கக்கூடாது அப்படின்றது தான் என்னுடைய பாலிசி. ஸோ அப்படின்னு காலையிலேயே மட்டன் எடுக்கலாம்னு சொல்லிட்டு கடைக்கு போயிருந்தோம். ஆனால் இந்த கடைங்களெல்லாம் பாருங்களேன், ஒரு ஒரு ரேட்டாக இருந்துச்சு. ஒரு இடத்துல 550, ஒரு இடத்துல 450, ஒரு இடத்துல 500, 650, 700 வரையும் இங்கே இந்த நாட்றம்பள்ளியில் சேல் ஆகுது. இது போகிறதுக்கான ஒரே காரணம், நம்ம சென்னையில் லாஸ்ட் வீக் இருந்தோம் இல்லையா, அப்போ வந்து பார்த்திங்கன்னா அங்கே ஒரு கிலோ 1000 ரூபா அப்படின்ற மாதிரிலாம் எழுதி போட்டுருந்தாங்க. எனக்கு செம்ம ஷாக், என்னடா இது நம்ம ஊரில் 450 இருக்குது, 550 இருக்குது, அதிகபட்சம் எனக்கு தெரிஞ்சு 700 ரூபா வரையும் தான் இங்கே இருக்குது. உங்கள் ஊரில் எவ்வளோ மட்டன் இன்றைக்கி ரேட்டு எவ்வளோ, மட்டன் எவ்வளோன்னு சொன்னீங்கன்னா நானும் தெரிஞ்சுப்பேன். ஏன்னா எங்கள் ஏரியாவில் எந்த ரேட்டு, உங்கள் ஏரியாவில் என்ன ரேட்டுன்னு சொல்லிட்டு நீங்கள் கொஞ்சம் கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். பார்க்கலாம் எந்தெந்த ஊரில் எங்கே எவ்வளோ மட்டனுடைய ரேட் எவ்வளோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு க்யூரியாசிட்டியாக நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். ஆக்சுவலி நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ பார்த்துட்டு கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஊரில் எவ்வளோ ரேட்டுன்னு சொல்லிட்டு. ஸோ இதே மாதிரி ஃபுட் அண்ட் ட்ராவல் வீடியோவில் அடுத்த வீடியோவில் நான் வந்து உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி உங்கள் ஊரில் எவ்வளோ மட்டன் ரேட்டு அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். ஓகே, ஸோ வெயிட் பண்ணிகிட்டே இருப்போம். சண்டேனா எல்லாருமே மட்டன் கறி ஏதாவது ஒரு கறி எடுத்து தான் ஆகணும். ஸோ அதனால தான் இந்த வீடியோ நானும் போட்டிருக்கேன். ஸோ மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ சந்திக்கலாம். Bye bye and see you next video guys. Thank you so much. Bye bye.